சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்திருப்பது சோபகிருது வருஷத்தினுடைய முடிவிலையும் அடுத்த வருஷம் அப்படிங்கிறது அதாவது தமிழ் புத்தாண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது குருதி ஆண்டு தமிழ் வருஷத்தில் மொத்தம் அறுபது ஆண்டுகள் இருக்குதுங்க. இப்போ குருதி வருஷம் அப்படிங்கிறது குரோதி வருஷம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ பதிவில் பார்க்கும்போது பன்னிரெண்டு வீடுகளில் நமக்கு பத்தாவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். கிரகங்களை கணக்கிட்டு பார்த்தோமானால் இந்த ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்து மொத்தமாக பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. உங்களுடைய நண்பர் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஜோதிட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு உடனே பதில் தரப்படும். என்ன நேயர்களே, இது வரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, சரிங்களா? இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் குரோதி ஆண்டில் குருவுடைய பார்வை குடும்ப சனி அதிரடி மாற்றம் யாருக்குங்க சொல்லுவாங்க. அதாவது மகர ராசியை பொறுத்தவரை நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்க இருக்குதுங்க. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்ப சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். குரோதி ஆண்டில் கிரகமுடைய மாற்றங்களால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன எந்த மாதிரியான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் செய்ய போகிறோம் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த குரோதி வருஷம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். வரக்கூடிய ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதியும் தமிழுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் அன்று குருவுடைய பகவான் மேஷராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப் போகிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான குருவாக பயணம் செய்ய போகிறார். அப்ப குரு பகவான் குரோதி ஆண்டில் குருவுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது விட இருக்குதுங்க. மூன்று ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு மீது குரு பகவானுடைய குரு பகவானுடைய பார்வை மீது விழுகுதுங்க. இந்த ஒன்பதாம் வீடு என்பது பித்திரஸ்தானம், சரிங்களா, பாக்கியஸ்தானாதிபதி. பதினொன்றாம் என்பது லாபஸ்தானம், லாப குரு பார்க்கிறார். அப்ப இந்த மகர ராசியை பொறுத்தவரை குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டின் ஆரம்பத்திலே குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வர இருக்கிறாருங்க. புத்திர பாக்கியம், தெய்வ அருள் புண்ணியங்கள், காதல் என்ற ஸ்தானத்திற்கு வர இருக்கிறார். குலதெய்வ அருள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். குரோதி ஆண்டில் மகர ராசிகாரர்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும் ராசியை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பதால் புகழ் கீர்த்தி அந்தஸ்து பெற இருக்குதுங்க. வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் புது வீடு கட்டி குடி போகலாம். பாதையில் நின்று போன வீட்டு வேலைகள் பூர்த்தியாகி சுப காரியங்கள் நடக்க இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்குதுங்க. குரு பா குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான மீ ஒன்பதாம் வீட்டின் மீது விழுவதால் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல நினைத்த காரியம் எல்லாம் உடனடியாக நிறைவேற்றி மன மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். தடைகளை தாண்டி சுப காரியம் நடைபெற இருக்குதுங்க. பிள்ளைகள் விருப்பப்படி படி விருப்பப்படி படிப்பும் அமைய இருக்குதுங்க. வசதி வாய்ப்பு பெருகி நிம்மதியான சூழல் கூட இருக்குதுங்க. இதுவரைக்கும் ஏழரை நாட்டு சனி பாதசனியாக வள வந்தவர் குருவோட சேர்ந்து கடைசி இறுதியில் அள்ளித்தர இருக்கிறார். அவர் எதிர்பார்த்த பதவி பதவி ஒரு உயர்வு, இடமாற்றம், வீடு மாற்றம், வேலையில் புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வராக இருக்குதுங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். லாபஸ்தானான லாபஸ்தானமான பதினோராம் பாவத்தின் மீது குரு பார்க்குறாங்க. அப்படி குரு பார்க்கும்போது உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அதாவது வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுங்க. இது வரைக்கும் ரொம்ப நாட்களாக வழக்கு நமக்கு சாதகமாக வரவில்லை என்று ஏங்கியவர்கள் இந்த காலகட்டம் அதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாகவும் அமைய இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம் ஆதாயம் பெறலாம். சொத்து விஷயத்தில் கடன் பட்டவர்கள் கடனை அமைத்து அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை தேடாதீர்கள். நல்ல வேலை கிடைத்தவுடன் பழைய வேலையை விடுவது சிறப்புதுங்க. அப்போ சனி பெயர்ச்சி, சனியுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு அதிபதியே தன்னுடைய சனி பகவான். சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆவார். ஏழரை சனியினுடைய பாத சனி காலமாகும் இந்த காலம். இன்னும் ஒன்று ஓராண்டு காலத்திற்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் வாக்கிலும் நாக்கிலும் கவனம் தேவைங்க. பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். தன வருமானமும் லாபமும் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. சனியுடைய பார்வை நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பதினோராம் வீடுகள் மீது விழுவதால் கஷ்டங்களை எளிதாக கடந்து விடலாங்க. புது தெம்பு வந்து விடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மார்ச் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு பாதசனியாக வள வர இருக்கிறார். ரொம்ப கூடுதல் கவனம் தேவைங்க. ஏன்னா குரோதி ஆண்டினுடைய இறுதியில் ஏழரை சனி முடிவுக்கு வரப்போவதால் தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அந்த ராகு கேது அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு ராகு பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த ராகு பெயர்ச்சியில் குடும்பத்தில் கூடிய அனைவரும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது எல்லா விஷயத்திலுமே. இந்த குரோதி ஆண்டு முழுவதும் ராகு மூன்றாம் வீட்டிலும் கேது பாகிஸ்தானமான ஒன்பதாம் வீட்டிலும் பயணம் செய்ய இருக்கிறார். குரோதி ஆண்டினுடைய முதல் உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கை அமைய பெற்று வாழ்வின் நலமுடன் வாழ இருக்கிறீங்க. புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். தேவைகள் பூர்த்தியாக இருக்குதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் லட்சியங்கள்லாம் நிறைவேற காத்து கொண்டிருக்குங்க. குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியஸ்தானத்தில் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது பகவான் பயணம் செய்வதால் இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள்லாம் இனி தடையில்லாமல் நடைபெறுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி தந்திருக்கிறார். மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற நல்ல வேலையும் கை நிறைய சம்பாதிக்கும் யோகமும் இந்த ஆண்டு குருதியானுடைய மகர ராசிக்கு அற்புதங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குங்க. அனுபவிக்க தயாராக இருங்கள். இந்த காலத்தை பொறுத்த உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டம். மகர ராசியில் முதலாவது வர நட்சத்திரம் பார்க்கும்போது நமக்கு உத்திராட நட்சத்திரங்க. உத்திராட நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உங்களுடைய இதுவரைக்கும் இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. அதாவது நீங்கள் வெகு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் தள்ளிவிட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைபவர்கள். வீட்டில் மழலை சத்தம் கேட்க இருக்குதுங்க. தெய்வ அருள் புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாமே சென்று வாருங்கள். அதாவது உங்களுடைய தெய்வ அருள் ரொம்ப கிடைக்க இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய தெய்வ அருள் சுற்றி இருக்குங்க. அடுத்து பார்க்கும்போது உங்களுடைய குருவுடைய பார்வை புகழ் கீர்த்தி அந்தஸ்து பெற இருக்குதுங்க. வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் ஒரு இது நாட்களாக வீடு கனவு நினைவாக இருக்குதுங்க. பாதியிலே நின்று போன வேலைகள்லாம் இந்த காலகட்டம் பூர்த்தியாக இருக்குதுங்க. வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டமாக உத்திராட நட்சத்திர காலத்துக்கு இருக்குங்க. உத்திராடத்தை பொறுத்தவரைக்கும் மற்றவர்களாக ஓடி ஓடி தான் வாழ்க்கை விட்டவர்கள் இந்த காலகட்டம் அதற்கு ஏற்றது அல்ல. நல்ல இடத்தில் ஒரு வரங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அடுத்து பார்க்கும்போது மகர அதாவது மகர ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். இந்த திருவோண நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் இது நாளுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தொந்தரவுகளாக விலகி இதுக்கப்புறம் தெளிவு காண போறீங்க. இந்த திருவோணத்தை பொறுத்தவரையில் குழப்பம், வீட்டில் நிம்மதி இல்லை, மன கஷ்டத்தில் இருந்தவர்கள் இது வரைக்கும் இருந்த தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் யாவும் எல்லாமே முடித்து ஒரு தெளிவான காலகட்டத்தில் இருக்க போறீங்க. அப்போ இது வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு குருவாக குரு வந்து புண்ணியஸ்தானமாக செயல்பட இருக்கிறார். உங்கள் குரோதி ஆண்டில் பொறுத்தவரைக்கும் குருவுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் நீங்கள் நினைத்தது கைகூடி வரும். அதாவது அரசு போன்ற போட்டித் தேர்வு படுத்தி உங்களுக்கு நல்ல ஒரு வேலைகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீங்க. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்றவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சென்றலாம். அடுத்தது வண்டி வாகனம் சகட யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் முடிய இருக்குதுங்க. அடுத்தது மகர ராசியில் இறுதி நட்சத்திரமா அதாவது கடைசி நட்சத்திரம் பார்க்கும்போது அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் தவிட்டில் அதாவது அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க தவிட்டையும் தங்கமாக மாற்றக்கூடிய ஜாதகம். அந்த நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லோருக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே கெடுதலாக வந்து முடியக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை தேடாதீங்க. எப்பவுமே இங்கே நான் இங்கே நல்லா இருக்குது, அங்கே நல்லா இருக்குது, இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம மாறிட்டே இருப்போம். நல்ல வேலை கிடைத்தவுடன் பழைய வேலையை விடுவது சிறப்பு. ஒரு வேலையை வச்சுக்கிட்டே அடுத்த வேலையை பாருங்கள். திருமண திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திரவாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்ட இருக்குதுங்க. லாபஸ்தானாதி பௌர்ணமிடத்தின் மீது விழுவதால் குருவுடைய பார்வை விழுவதால் உங்களுடைய சொத்து விஷயத்தில் பூர்வீக சொத்து உங்களுக்கு வழக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொத்து விஷயத்தில் கடன் பட்டவர்கள் கடனை அடைத்து நிம்மதி பெருமிச்சு விடலாங்க. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இதுவரைக்கும் இருந்தவுடைய பணங்க பணம் காசு கொடுக்குறது இந்த மாதிரி அதாவது ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி பண்ணாலும் கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா பணம் வந்து லாக்காகி உட்கார கிரகம் இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த நேர்களே, இது வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ கேட்டது ரொம்ப பொறுமையாக கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லது ஒரு வீடியோ பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.